ஏய், ஏய், இரு இரு, அபி அக்காவுக்கு பிறந்த நாளா, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டு வரேன். தங்கமே வாழ்க்கையின் சந்தோஷமே நீதானே தெரியுமா, என் தங்கமே கடவுள் தந்த பந்தமே நீதானே புரியுமா. அபிக்குட்டியே பிறந்த நாளாத்தா, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிக்கிறேன். அபின்னு பேர் இருந்துச்சு, பரமக்குடிக்கார பிள்ளையா கமாண்ட் பண்ணியிருந்துச்சு. ஆனால் அபி பெரிய பொண்ணா சின்ன பொண்ணான்னு எனக்கு தெரியல. மரியாதை குறைவா இருந்துச்சுன்னா எதுவும் நினச்சிக்கிறாத்த. உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து அக்கா சொல்கிறேன். தள்ளிக்கடி நண்டு நண்டு வேற இடையில. இங்கே நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு வாழ்த்து சொல்லுங்க, உனக்கு வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறேன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். ஒரு நாளாக திங்கக்கிழமை கல்யாண நாள் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுவாருன்னு நைட்டில் சொன்னார். நைட்டில் சொன்னால் சரி காலையில் சொல்லணும்னு நினைப்பேன். அப்படியே வேலையை வெட்டியமாக திரியிறதுனால மறந்து போயிடுறீங்க. சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லை, ஒருத்தருக்கு தனிப்பட்டு சொல்கிற ஒருத்தருக்குன்னுலாம் நினைக்காதீங்க யாரும். நெசமாவே மறந்து போயிடுது. இப்போ அந்த பிள்ளை பாப்பா விட்டு இது கமாண்டை பார்த்தேன். பார்த்த உடனே வீடியோ எடுத்து வச்சு அப்படியே நைட்டோட வந்து சொல்லிட்டு போகும்னு சொல்கிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தா, 100 ஆயுசுக்கு நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் வாழ்த்தா. நம்ம வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் நம்ம குடும்பம், சப்ஸ்கிரைபர்னா நம்ம குடும்பம் ஒன்று தான். என்ன நீங்களும் அந்த பொண்ணுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்க. என்னங்க அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு என்ன கிழமை இது, நான் ஒரு நாளைக்கு முன்னே எடுக்கிறேன். நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே, இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அப்படி சொல்லணும். என்ன இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாத்துக்குமே ஹாப்பி பர்த்டே. எல்லாரும் நல்லபடியாக இருங்க, நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழுங்க, சந்தோஷமாக இருங்க. அப்படியே சொல்லியிருந்தா குடும்பத்தோட வாப்பமுண்டு. ரொம்ப சந்தோஷம்டா. பரம்பு குடிக்கார பிள்ளை நம்ம உள்ள நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எங்கள் அம்மா எங்கள் சித்தி மாதிரி பேசுறியே கண்டு. நானும் சித்தி தான், அம்மா தான், ஆத்தா தான், எல்லாம் நம்ம மனுஷுக்கு தானத்தா. நான் ஃபோனில் பேசுகிறேன், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம ஒட்டு உறவாக பேசுவோம், அவ்வளவுதான். இதில் ஒரு வித்தியாசமும் கிடையாது. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் போட்டிருந்த கமாண்டு நல்லா இருந்துச்சு. லைக் பண்ணுங்க எல்லாரும். பாப்பாவுக்கு அபிக்குட்டிக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க. வாங்க, எனக்கு உங்கள் குடும்பத்தோடு வரணும் பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க. வாங்க வாங்க, இதில் என்ன இருக்குது? மனுஷண்டி மனுஷனை கெட்டாவோ அப்படிலாம் கிடையாது. நல்ல மனுஷங்களாக தான் இருப்பீங்க. என் வீடியோ பார்க்குற ஊரை என்ன மாதிரி மனம் கொண்டவங்க நல்ல மனுஷனாக தான் இருப்பீங்க. அதனால யார் பார்க்க வந்தாலும் வாங்க, சந்தோஷமாக வரவேற்பேன். எல்லாரும் லைக் பண்ணுங்க. சொந்த வந்து உறவுக்கார ஊரம் பொண்ணுக்கு அந்த அபிக்குட்டிக்கு வாழ்த்து சொல்லுங்க. அன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற எல்லாத்துக்கும் வாழ்த்து. அபிக்குட்டிக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே லைக் பண்ணுங்க. திங்கக்கிழமை சொல்லாமல் விட்டுறவங்களுக்கு என்னை என்ன நினச்சிக்கிறாது. திங்கக்கிழமை கல்யாண நாள்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருந்தாரு, நான் சொல்ல மறந்துட்டேன். இப்படித்தான் வேலையை வெட்டியமாக தெரிஞ்சிருவேன் கூறு கட்டவா. லைக் பண்ணுங்க.